வணக்கம். மகாசக்தி MASANI AMMAN கோயில் தலைமை கர்த்தா SENTHIL MASANI பேசுகிறேன். அதாவது நேற்று இரவு வந்து நம்ம அம்பாள் கோயிலில் வந்து சீரும் சிறப்புமான முறையில் மயான பூஜை நடந்திருக்கு. அந்த மயான பூஜை நடந்து அம்மனோட சக்தி மண்ணை எடுத்து சக்தி கரகத்தில் போட்டுட்டு மடப்புரம் காளியம்மனுக்கு வந்து குங்குமத்தாலேயும் மஞ்சள்லையும் சிறப்பான ஒரு அபிஷேகம் நடந்து எல்லா திஷ்டிகளையும் அம்பாள் கழிச்சது மாதிரி ஒரு சிறப்புற போயிருக்கு. இதை நிறையா மக்கள் இருந்து அனுபவித்து இந்த பூஜையை முடிச்சுட்டு எல்லாரும் மயானத்தில் விளக்கும் அந்த நவதானியம் வாங்கி சீரும் சிறப்புமாக வந்து போட்டிருக்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த மயான பூஜையில் வந்து எல்லாரும் கயிறு வாங்கி கட்டியிருக்கிறாங்க. அதெல்லாம் ரொம்ப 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 விசேஷமான ஒரு விஷயம். எப்படியோ பூஜை நடக்கும், மழை பெஞ்சிரும் அப்படின்னு நினச்சவங்க மத்தியில் நல்ல சிறப்புற பூஜை நடந்துருச்சு. இன்னைக்கு வந்து சக்தி கும்பம் இப்போ எடுக்க போகிறோம். அதுவும் சிறப்பாக நடக்க போகுது. நன்றி, வணக்கம்.